திருமலைங்கிறது அவங்க கோரிக்கை வந்து அவங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. ஒரு பெரிய மனு கொடுத்திருக்கிறாங்க. சகோதரி, அவங்க சகோதரி திருமலை பேசுவாங்க. இருக்காங்களா திருமலை?
ஹலோ தோரு சார். தளபதி,
ஆ பேசுங்க. யாரு?
கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி, துறிஞ்சாபுரம் ஒன்றியம், திருமலை.
ஓ, அவங்க
திருமலை
நீங்க வந்து ஒரு கொடுத்திருக்கிற மனுவினுடைய சாராம்சம் என்னன்னு தெரியுமா?
கருந்துவாம்பாடி கருந்துவாம்பாடி.
ஆ சொல்லுங்க, பேசுங்க பேசுங்க.
எனக்கு தளபதி அவர்களே, எனக்கு கரவல் மாடு வாங்கி கொடுக்கும்படி எனக்கு பணிவான வேண்டுகோள் வருகிறேன். நீங்கள் வரும் முதல்வர் நீங்க தான், வரும் முதல்வர் நீங்க தான், வரும் முதல்வர் நீங்க தான் ஐயா அவர்களே.
வேற யாரு வேற வேற யாரு? அடுத்து கல.